பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து.
நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும்
பாருங்க, அவனை என்ன செய்யணும் சொன்னா நீங்க ட்ரெயின் பண்ணணும். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும், இப்படி எல்லா காரியங்களிலும் தேவனுக்குரிய காரியங்களில் இப்படித்தான் இருக்கணும்னு நடத்தணும். இவைகளைத்தான் செய்யணும்னு என்ன செய்யணுமா சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு முதல்ல சண்டே ஸ்கூலுக்கு போக சொல்லிக் கொடுக்கணும். சண்டே ஸ்கூல் காரியங்களை கற்றுக்கொள்ளுகிறதுக்கு என்ன செய்யணும் சொல்லிக் கொடுக்கணும். சபையில் எப்படி இருக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கணும். பைபிள் வாசிக்க சொல்லிக் கொடுக்கணும். ஜெபம் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எல்லாம் என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்போம்? முதல்ல சாப்பிட சொல்லிக் கொடுப்போம். இந்த கையில் சாப்பிடாத, இந்த கையில். ஏன்னா பிரதானம் அதுதான். பிரதானம் என்னென்னு சொன்னால் சாப்பிட்ற காரியங்கள், இது பண்ணுற காரியங்கள். ஆனால் வேதம் என்ன எதிர்பார்க்க சொன்னால், பிள்ளையானவன், நியாயாதிபதிகள் பதிமூன்றில் வாசிக்கிறோம், மனோவாவும் அவனுடைய மனைவியும் தேவன்கிட்ட வந்து கேட்டான். ஆண்டவர் சொன்னார், ஒரு அற்புதங்களை செய்தார். பன்னெண்டாவது வசனம்,
அப்பொழுது மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டார்.
அப்பொழுது மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும்? பாருங்க, அவன் கேட்குற ஆண்டவரை சொல்லிக் கொடுக்கணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? எப்ப தேவனிடத்தில் போய் கேட்குற ஆண்டவரே, என் பிள்ளைகளை நான் எப்படி நடத்த வேண்டும், அவைகளுக்கு நான் எவைகளை கற்றுக் கொடுக்கணும். பிள்ளையே இன்னும் பிறக்கலை, ஆனா தேவன் ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற போது, அப்போ பிள்ளை பிறக்காததற்கு முன்பதாகவே பிளான் பண்றான், என் பிள்ளை பிறந்தா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க சொல்லி தேவன். ஏன்னா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான் சொன்னா, தாயின் கர்ப்பத்திலே ஒரு மனிதனை தேவன் என்ன செய்கிறாரா, தமக்கென்று உருவாக்குகிறதை பார்க்கிறோம். சிம்சோனுடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, ஆண்டவர் அங்கே சொல்லிக் கொடுக்கிறார். மனோவாவின் இடத்திலும் அவன் மனைவி கிட்ட கேட்கிறார், இல்லை நான் உனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பேன், அந்த பிள்ளையை நீ எப்படி நடத்தணும்னு சொன்னா, அவன் திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, மதுபானம் குடிக்கக்கூடாது, அவன் என்ன செய்யக்கூடாது, தீட்டானதை தொடக்கூடாது, என்னெல்லாம் முடியுமோ எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தார். அவன் நசரேயனாக எனக்காக இருக்கிற நாள் வரையிலும் அவனை ஒருவனும் மேற்கொள்ள முடியாது. சொல்லிக் கொடுக்கிறான். மனோவாவும் அவனுடைய மனைவியும் சிம்சோனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும், நீ இதற்காகவே உருவாக்கப்பட்டு இருக்கிறாய். அந்த விளைவு அதிலே அவன் கடந்து போகிற போது அவனுடைய வளர்ச்சி ஒரு பராக்கிரமசாலியாய் சிம்சோன் எழும்புகிறான். தேவனுடைய வல்லமை அவன் மூலமாய் வெளிப்படுகிறது. இதெல்லாம் எப்ப தெரியுங்களா? தொடர்ந்து நடந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை.
வெற்றி என்பது எதிலே இருக்கிறதுன்னு சொன்னா அதிலே நாம் தொடர்ந்து நிலைத்திருக்கணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சொல்லிக் கொடுங்க, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இவைகளை எப்படி பேசணும், என்ன சொல்லணும், எல்லாவற்றையும் நீங்க சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இதை நீங்க ட்ரெயின் பண்ணலன்னு சொன்னா அவனுக்கு தெரியாது. அவன் அதில் பழக்க பழகி இருக்க மாட்டான். பழகாத பிள்ளை என்ன செய்யும் சொன்னால் திடீர்னு ஆளுங்க கிட்ட வந்து என்ன செய்யும்? நம்ம முதல்ல சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்தா பெரியவங்களை பார்த்தா கனம் பண்ணும், பெரியவங்களை பார்த்தா என்ன செய்யும்? நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.